காதேலு வல்லம் மோதேலு வல்லம் போக்காதேலு வல்லம் பொம்பளை கூலி 3 வல்லம் ஆங்கூலி 5 வல்லம் ஆக மொத்தம் 3021 கூலி பிடிச்சுக்கோங்க. ஆரப்பா பால் பூசாரி
பால் பூசாரி
பாலா பாலா பாலா
வாங்க சாமி ராஜாவே பால் பூசாரி வாங்க.
மலாரு வாங்கயா.
இந்த ஆளு தான் எல்லாரும் பால் பூசிட்டு.
பால் பூசாரி
இந்த ஆளு தான் பால் பூசாரி.
அளதேலு வல்லம் மலக்காதேலு வல்லம் பொம்பளை கூலி 3 வல்லம் ஆங்கூலி 5 வல்லம் ஆக மொத்தம் 3021 வல்லம்.
ஏ பால் பூசாரி தானே,
இந்த 15 நாளா பாடுபடுறதுக்காக அளதேலு வல்லம் மலக்காதேலு வல்லம் மோதேலு வல்லம் மோக்காதேலு வல்லம் 3021 கூலி பிடிச்சிக்கோ.
பால் பூசாரி தானே வாழ்க்கை.
ஆரப்பா ஊர் நாட்டாமக்காரர்
தங்கவேல் மாமா வாங்க வாங்க.
எனக்கு ஒரு நாட்டாமக்காரரா வாங்க.
ஊரு பெத்த ஊரு பெத்த ஒகுரு.
அதே வர்றேங்க.
ஆரப்பா நீங்க தானுங்க ஊரு நாட்டாமக்காரர்.
இங்கே தான் மாதிரி பண்டகை.
அளதேலு வல்லம் மலக்காதேலு வல்லம் மோதேலு வல்லம் மோக்காதேலு வல்லம் பொம்பளை கூலி 3 வல்லம் ஆங்கூலி 5 வல்லம் ஆக மொத்தம் 3021 வல்லம்.
இந்த 2-3 நாள் நோம்பி இல்லை சாமியோ, இனிமேல் தான் நோம்பிய.
அந்த வல்லம் அலக்காதேலு வல்லம் மோதேலு வல்லம் மோக்காதேலு வல்லம் 3021 கூலி பிடிச்சுக்குங்க. ஆரப்பா பர்ண பூசாரி 3 பேரு
வர வர
3 பேருமே ஜோடியா நிக்கணும்.
மூணு பேர் பாருங்க பூசாரி. சாமி பாருங்க பூசாரி வாங்க.
அளதேலு வல்லம் மலக்காதேலு வல்லம் பண்ணி
மூணு பேர் வாங்க.
வா வாங்க, மூணு பேர் வாங்க.
பூசாரி 3 ஜோடியா நில்லுங்க.
பண்ணி பூசாரி சரியா பூசாரி வா சார் வா. இங்க அவர் சொல்றது கரெக்ட் தான்.
காக்கண்ணு பூசாரி
பண்ணு பூசாரி, பண்ணு பூசாரி, என பூசாரி, மூணு பேர்.
வந்து
அலதேலு வல்லம் மலக்காதேலு வல்லம் மோதேலு வல்லம் மோக்காதேலு வல்லம் முவ்வேலு ருத்துருங்கல்லங்க.
நிலப்படம் மூணு பேர் வரணும்.
அலதேலு வல்லம் மலக்காதேலு வல்லம் மோதேலு வல்லம் மோக்காதேலு வல்லம் முவ்வேலு ருத்துருங்கல்லம் உங்கூலி பிடிச்சுக்குங்கோ.
எல்லாம் பண்ண மூணு பேர் வரணும்.
இந்த 15 நாளா பாடுபடுறதுக்காக அலந்தேலு வல்லம் மலக்காதேலு வல்லம் மோதேலு வல்லம் மோக்காத முவ்வேலு ருத்துருங்குலி பிடிச்சுக்குங்கோ. பத்தாதே பண்ணி சுடுவான கொடுக்கணும், பழத்தால கொடுக்கக்கூடாது. உங்க மேலதான் தோஷம்.
வசந்த வசந்த
பன்னி குத்தி பழகூறு ஓட்டைங்கல்லவா ஏனப்பா பன்னீர்ல இல்லை ஏமாந்துட்டா பதவி.
இல்லதான் நான் ஒருத்தர் கரெக்டாக செஞ்சுக்கோங்க.
ஆரப்பா
கோஸ் கோஸ் கூடு மேய்ச்சது.
பூசாரி
அருள்மிகு ஸ்ரீ
செம்பிளிக்கு பண்டார செவந்தி புனல்லான் செம்பிளிக்கு பண்டாரம் வச்சு இல்லையா
குளத்து கருப்புராவின் கோவிலுக்கு
நிற்கிற மாதிரி நிற்கிற மாதிரி
ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக
வச்சுக்கோ.
கூட ரெண்டு பேரும் கூட.
எங்களுக்கு கொட்டு இசை அமைத்து தரும் டீக்கடை பெருமாள் மாமா அவர்களுக்கும்
ஆரப்பா செம்பிளிங்க பண்டார செவந்தி புனல்லான் அலந்தேழு வள மலக்காதேழு வல்லம் மூந்தேழு வள மோக்காதேழு வல்லம் முவ்வேலு 21 வல்லம் பொம்பளை கூலி 3 வல்லம் ஆங்கூலி 5 வல்லம் ஆக மொத்தம் முவ்வேலு துருங்கூலி பிடிச்சிக்கோ.
கோவிந்த மாமா அவர்களுக்கும் உங்கள் பணியை எப்பொழுதும் எங்களுக்கு சிறப்பாக தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆரப்பா மாயவர் எம்பெருமாள் படைக்கல் பூசாரி
பழைய
படைக்கலாம் படைக்கல் கூட்டிட்டு போயிடும்.
ஆமாம், போயிடணும். மடமான போயிடணும்.
கூட்டிட்டு போயிரும் கோயிலும்.
ஆமாம், மடமான போயிடணும். மடமான போயிடணும்.
அலந்தேழு வல்ல மலக்காதேழு வல்லம் மோதேழு வல்ல மோக்காதேழு வல்லம் பொம்பளை கூலி 3 வல்லம் ஆங்கூலி 5 வல்லம் ஆக மொத்தம் முவ்வேலு உத்தரம் கூலி பிடிச்சிக்குங்கோ.
போயிட்டு
அலந்தேழு வல்ல மலக்காத வல்லம் கூட்டிட்டு போயிரு.
மடமான
ஆரப்பா கரகத்து பூசாரி.
பூசாரி வா சாமி.
அளந்தேழு வல்ல மலக்காதேழு வல்லம் மோந்தேழு வல்ல மோக்காதேழு வல்ல பொம்பளை கூலி 3 வல்லம் ஆங்கூலி 5 வல்லம் ஆக மொத்தம் முவ்வேழு துருங்கூலி.
நீ போ, நீ போ, மணம் போயிரு.
ஆரப்பா கெடா வெட்டி பூசாரி.
எனக்கு கிடா வெட்டி பூசாரி வாங்க.
1000 உயிர்கள் பலி வாங்கினார் அல்லவா? இறக்கப்பட்டாயிரம் பறக்கப்பட்டாயிரம் இன்னாயிரம் இவங்க தானுங்க பாப தோஷம் செஞ்சாங்க. பொம்பளை கூலி 3 வல்லம் ஆங்கூலி 5 வல்லம் ஆக மொத்தம் முவ்வேலு உத்தரு வல்லம். 6 கூலி இருந்தால் அவர் கூலி ஆகாது. இவர் கூலி வச்சுட்டா பாவ தோஷங்கள் நம்மளுக்கு நேரும் அல்லவா?
சரி, கொடுத்து கொடுத்து.
காக்கன்னு பூசாரி அளந்தேழு வல்ல மலக்காதேழு வல்ல மோதேழு வல்ல மோக்காதேழு வல்ல முவ்வேலு துருங்குழி.
வாங்கி போ, ஓடி போயிட்டு போயிரு.
ஆரப்பா மாயவர் பால் பூச.
ஏப்பா மாயவர் பால் பூசாரி, பால் பூசாரி எங்க?
கொடுத்துட்டாங்களா? ஆரப்பா நாட்டாம.
நாட்டாம போயிடுச்சு, நாட்டாம போயிடுச்சு.
ஆரப்பா சாம்புகா.
சாமி கொடுத்து, சாமி.
குச்சியா வச்சுட்டு வாடா.
திரும்ப அடிச்சு வா, திரும்ப அடிச்சு வா, திரும்ப அடிச்சு வா. அதிக கூட கொடுக்க மாட்டான்.
திரும்ப குச்சி கொண்டுட்டு வரோம்.
திரும்ப அடிச்சு வா, திரும்ப இங்க.
திரும்ப இங்க.
திரும்ப இங்க. திரும்ப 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 இது கொடுப்பா, திரும்ப போடா. அம்மா கொடுப்பா, திரும்ப கொடுக்க மாட்டோம்.
வேஷம் பேசிக்கொண்டான்.
திரும்ப போட்டுவா, திரும்ப போட்டா எப்படி வரும்? திரும்ப இந்த அடி அடி.
ஆரப்பா
திரும்ப ஓடுறது.
காராம்பரத்து வச்சு காரமலை சாம்பு, வீராம்பரத்து வச்சு மல்லா வீரமலை சாம்புக. பொன்னான தர்மரு மடி ஜாண்டி எதில் மடிவே உறுதியா மடிஞ்சிருவேன்.
ஆமாங்க.
ஆரப்பா முத்து மாலை.
நான் தான்.
முத்து மாலை யாரு எவருன்னு தெரியாது.
ஆமாங்க.
பட்டி காத்து சேவனத்தை பண்ணிட்டாங்க. நீ களத்துக்கு 4 வல்லம் கொடுப்பாங்க.
சரி.
கொசு வரைக்கும் மூலு முத்து மாலை நாய் கொக்கத்து பிள்ளைய தோட்டி நீ.
நாய் நாய். ரைட் ரைட், அப்படிதான் இருக்குது. கம்முனு அப்படி சொல்லியா?
இல்ல, வர்றேன் வர்றேன்.
வந்துட்டான் நண்டு அவன் சொல்லு.
நீங்கதானுங்க முத்து மாலை.
காலை வந்து கும்பிடு.
திங்கக்கிழமை பிறந்த நாள்ல சிவன் பிறந்த நாள் பட்டி காத்து சேவனத்தை பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நானும் நீங்க சாமி பட்டி காத்து சேவனத்தை பண்ண போறேன். நீங்களே பொன்னான வாழ்க்கரையான நானும் உங்களோட மடிச்சு போறேன் அப்படி சொல்லி உறுதியா மடிச்சிருவியா?
சாமி. சாமி மடிச்சிருவோம்.
அலதேழு வல வளக்காதேழு வல்ல மோதேழு வல மோக்காதேழு வல காராம்பரத்து வச்சு காரமலை சாம்புக நீங்க தான் காராம்பரிசி வச்சு காரமலை சாம்பு. உனக்கு பச்சரிசி 7 பொதி, புழக்கரிசி 7 பொதி, ஆட்டு தலை 1000, கோழி தலை 1000, எருமை கெடாய் 1000, கருங்கெடாய் 1000, இத்தனை வன்னி மரம் மூட்டை கட்டியே ஒரே மூட்டையா கட்டி கொண்டு போனாங்க.
ஆமாங்க சார்.
இவர் தானுங்க களத்துக்கு நாலு வல்லம் வாங்கி சீவனத்தை பண்ணிக்கோ. நான் எங்க சாமி போறேன் அல்லுன்னு.
நான் எங்க சாமி வரேங்க?
நீங்களே பொன்னான வாழ்க்கை இரையாகிறீங்க.
நீங்களே பொன்னான இரையா இருக்கிறீங்க.
இரையாகிட்டீங்க. நானும் உங்களோட ஒண்ணா மடிச்சு போறேன்னு சொல்றியா?